கேப்டன் வண்டி வந்துருச்சு.
டேய், நீங்க மரத்துக்கு பின்னாடி ஒதுங்குங்க, போங்க. ஏ குள்ள, அந்த சின்ன குழியில பதுங்க. கவலைப்படாதீங்கடா, நான் பாத்துக்கிறேன். கம் ஆன், என்ன விட்டுருங்கப்பா.
யோ ராஜதுரா, வெளிய வாயா.
யோ ராஜதுரா, மரியாதை வெளிய வாயா.
எம்மா வாயா வெளிய.
தலங்கடா தலங்கடா, பிரேக் எங்க இருக்கு? பிரேக் எங்க இருக்கு?
அடியே வித்தாரகளி, வெளியே வாடி. பார்வதி உன்னை தாண்டி வாடி, உன்னை கில்மா பண்ணிடுறேன். யோ யார் யா நீ? எங்கயா அந்த ராஜதுரை?
ஏய், ராஜதுரையும் வரல, பார்வதியும் வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஆமா, நீங்க யாரு?
நாங்களா? Captain, captain.
ஏய், நான் இங்க இருக்கேன்டா.
ராஜதுரை நம்மள ஏமாத்திட்டான். அவன் டிரைவர் பையன் தான் வந்திருக்கான். இப்ப அவன என்ன பண்ணலாம்?
நம்முடைய ரகசியம் தெரிந்த யாரும் உயிரோடு திரும்ப கூடாது. அவனை இங்கேயே தீர்த்து கட்டுங்கள்.
Yes boss. ஏய் வாடா வாடா வாடானா.
ஏய் வாடா. நான் யார் தெரியுமா? கராத்தேல பிளாக் பெல்ட். என்கிட்டயே வேலை காமிக்கிறா நீ? ஆ சொல்லுங்கடா, சொல்லு.
டாய் உன்ன டாய். அம்மா, ஏய் விட்டுமா, அம்மா வேணாமா, அம்மா, ஐயோ அம்மா.
ஐயோ, பரோட்டா பரோட்டா மாதிரி பரோட்டானே.
டேய் ஓடாத, ஓடனா புரட்டி புரட்டி உதப்பேன். ராஸ்கல். எங்கடா ஓடுற? டேய் அழுத கொன்னுடுவேன். இது என்னடா ஸ்பேனரு?
பிரேக் நட்டு கட்டு
ஸ்பேனர் உயரம் கூட இல்ல, பிரேக் அழுத்தியா? ஒழுங்கா உங்க ஆளுங்க எல்லாத்தையும் வர சொல்லு, உன்னை விட்டுறேன். இல்ல உன்னை கீழே படுக்க போட்டு வண்டி மேல ஏத்துவேன்.
ஐயோ வேணாமே.
கூப்பிடுறா, எல்லாத்தையும் கூப்பிடுறா, கூப்பிடுறா.
டேய் எங்கடா போனீங்க? வாங்கடா, வந்து என்ன காப்பாத்துங்கடா. டேய் என்ன தன்னை தனியா மாட்டி விட்டீங்களாடா. டேய் வாங்கடா, வந்து காப்பாத்துங்கடா. டேய் அம்மா.
டேய் யாரா நீங்களா? எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க?
ராஜதுர குடும்பமே எங்க எதிரி. அவனை தீட்டு கட்டுறதா எங்க லட்சியம். அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஏண்டா ராஜதுரை இந்த ஊர்லயே பெரிய மனுஷன், அவரை ஏன்டா தீத்து கட்டணும்னு சொல்றீங்க?
யாரு அவனா பெரிய மனுஷன்? நீங்க இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கனால அந்த ராஜதுரை பத்தி உங்களுக்கு தெரியல. அவன் சுத்த மோசங்க. அதை விட அவ பொண்ணு பார்வதி இருக்கால, சரியான வித்தாரக்கள்ளி. அவளாலதான் எங்க லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
அப்படி என்ன பண்ண?
என்ன பண்ணாலா? கில்மாக்கள் வருது. ம் குட் மார்னிங் பார்வதி. ஏய் கொண்டா, திருப்பதி போயிருந்தேன், ஓ ஞாபகம் வந்தது, லட்டு வாங்கிட்டு வந்தேன். எடுத்துக்க பார்வதி.
Thank you.
O ஓஹோ.
ஏண்டி இவன் எப்ப பார்த்தாலும் ஜொல்லு விட்டுட்டே திரியறானே, இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த ஏப்ரல் ஒண்ணுக்கு இவன் தான் பலி.
டேய் மச்சி, நேரமாச்சி, வாங்கடா போலாம். என்னடா வசந்த கால பறவைகளா இங்க வந்துகிட்டு இருக்குது? அதானே.
மச்சான், இவ எதுக்கு இங்க வரா? இவ சரியான ஆம்பளையாச்சே.
டே சுரேஷ், பார்வதி இந்த லெட்டர் உன்கிட்ட கொடுக்க சொன்னா.
என்கிட்டயா?
ஆமாண்டா, அவ நேரா வரத்துக்கு வெக்கப்பட்டுட்டு என்கிட்ட கொடுத்து அமிச்சா.
பாரு, அந்த சண்டாளி கொடுத்த லெட்டரை நம்பி நாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பொண்ணு கேட்டோம்.
அப்புறம் என்னாச்சு?
பெரிய இடத்துல மாட்டினா வேற என்ன நடக்கும்?
அன்னைக்கு வாங்கின அடியில் தாங்க இவன் காது செவிடா போச்சு.
ஆமாங்க, அவன் அடியோட விட்டு இருந்தா பரவாயில்ல, இனிமே நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, ஊருக்குள்ளேயே நுழைய கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அன்னையில இருந்து முகமுடி கொலைக்கார மாதிரி ஊருக்கு வெளியிலேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க.
எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் அவனை நாங்க எப்படியாவது பழி வாங்கணுங்க.
நீங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனா இப்படி வழிமறிச்சு அடிக்கிறது தப்பு. நான் வந்ததுனால தப்பிச்சிங்க. இதே ராஜதுரம் வந்திருந்தா உங்க லைஃப் என்ன இருக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
லைஃப்னு ஒண்ணு இருந்தா தானுங்களே யோசிக்கிறதுக்கு. அதான் எல்லாம் போயிடுச்சுங்களே.
ஆமா, இவர் யாரு? உங்க ஃப்ரெண்டா?
இவர் எங்க சீனியர், மெட்ராஸ்ல காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தாரு. ஒரு பணக்கார பொண்ணை காதலிச்சு ஏமாந்துட்டாரு.
தவறு நண்பா, தவறு. நான் ஏமாறவில்லை, அவள் தான் என்னை ஏமாற்றி விட்டாள். என்னை அன்பே என்று அழைத்தவள் அண்ணா என்று சொல்லிவிட்டாள்.
அன்னைக்கு மனசு உடைஞ்சவர் தான் பணக்கார வர்க்கத்தை ஒழிக்கிறதா லட்சியமா எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்பப்ப இவர் கொடுக்குற ஐடியா தான் நாங்க அந்த மாதிரி காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சுருக்கமா சொல்ல போனா எங்க கேப்டன் இவரை நாங்க செல்லமா பட்னதாரன்னு கூப்பிடுவோம்.
அப்படியா?
தோழா, உங்களை சந்திச்சதில் I am very happy. நீங்கள் பெரிய இடத்தில் வேலை செய்கிறீர்கள், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாயும் புலியை நம்பலாம், சீரும் பாம்பையும் நம்பலாம், ஆனால் சிரித்து மயக்கும் பெண்களை மட்டும் நம்பாதே. அதிலும் குறிப்பாக பணக்கார பெண்களை நம்பவே நம்பாதே.